ஹாய், தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 1/4 கிலோ வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் சுக்கு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பச்சரிசி மாவு ஈரப்பதமாக இருக்கணும். இது மாதிரி கலந்து மாவு குட்டி குட்டி கலந்து கலந்து இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா தடவி ஒரு 2 நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்ட பிறகு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதிரசத்தை போட்டு நல்லா செவந்த பிறகு இந்த மாதிரி எண்ணெய் எடுத்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி தீபாவளி.